நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுறேன். இன்றைக்கு ஒரு வித்தியாசமாக மருத்துவ ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு பதிவை பற்றி பார்க்க போகின்றோம். காது கேளாமை, அதாவது கேட்கும் திறன் பாதிப்பு ஏன் ஏற்படுகிறது, அதற்கான ஜோதிட விதிகள் என்ன அப்படிங்கிறத விரிவாக இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். காது தொடர்பாக இருக்கக்கூடிய அத்தனை ஜோதிட விதிகளையும் இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். அதனால உதாரண ஜாதகமும் இந்த வீடியோவில் கடைசி பார்க்க போகின்றோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். காது கேளாமை அப்படின்னு நாம எதை குறிப்பிடுகிறோம் அப்படின்னு பார்த்தா, கேட்கும் திறனில் ஏற்படக்கூடிய இழப்பு அல்லது பாதிப்பை பற்றி பேச போகிறோம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பிறவியிலேயே குறைபாடு இருக்கும். சிலருக்கு காலப்போக்கில் பிற்காலத்தில் வரும் பொழுது வளர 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 ஏதோ ஒரு காலகட்டத்தில் காது கேட்கும் திறன் பாதிக்கப்படக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். காதை குறிக்கக்கூடிய வீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் வீடே காதை குறிக்கக்கூடிய வீடு. மூன்றாம் வீடும் லக்னத்திற்கு மூன்றாம் வீடும், இந்த பக்கத்துலேருந்து மூன்றாம் வீடு, அந்த பக்கத்துலேருந்து மூன்றாம் வீடு எது? 11ஆம் வீடு. ஆக மூன்றாம் வீடும் 11ஆம் வீடும் காதை குறிக்கக்கூடிய வீடுகளாகும். மூன்றாம் வீடு வலது காதையும் 11ஆம் வீடு இடது காதையும் குறிக்கக்கூடிய வீடுகளாகும். வீடுகளில் காற்று வீடுகளாக இருக்கக்கூடிய மிதுனம், துலாம், கும்பம் இந்த மூன்றுமே காதை குறிக்கக்கூடிய வீடுகளாகும். காற்றின் மூலமாகவே நாம அடுத்தவங்க பேசுறதை நம்ம கேட்க முடியுது. அதனால காற்று வீடுகளே இந்த காதை குறிக்கக்கூடிய, காது கேட்கும் திறனை குறிக்கக்கூடிய வீடுகளாக அமைகிறது. காரக கிரகம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா குருவும் கேதுவும் காதுக்கான காரக கிரகமாக வருகிறது. காது என்பது சிறுநீரகத்தின் வெளிப்பாடு. அதாவது சிறுநீரகம், வயிற்றுக்குள் இருக்கக்கூடிய சிறுநீரகத்தின் வெளிப்பாடு தான் காது ஆகும். வயிற்றுக்குள்ள சிறுநீரகம் எவ்வாறு இருக்கிறதோ அதே ஷேப்ல தான் காதின் அமைப்பும் இருக்கும். சிறுநீரகத்தை குருவே குறிப்பார். அதே போல காதின் செயல்பாடுகளையும் குருவே குறிப்பார். காற்று ராசிகளின் வழியாகவே காது கேட்கக்கூடிய திறன் செயல்படுகிறது அப்படிங்கிறத ஏற்கனவே பார்த்தோம். ஆக காற்று ராசிகள், காற்று வீடுகள் காது கேட்பதற்கு மிக மிக முக்கியமான வீடுகளாகும். மூன்றாம் பாவகத்தோடு செவ்வாயோ சனியோ அசுபத்தன்மையோடு தொடர்பு பெறும் பொழுது காதுகளில் பிரச்சனை தருகிறது. சரியாக காது கேட்காமல் போவதற்கு கும்பராசியும் சனியும் மட்டுமே மிக மிக முக்கியமாக காரணமாக அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப துல்லியமாக காது கேட்கும். அதுக்கு மிதுன வீடும் புதனும் காரணமாக அமைகிறது. மிதுன வீடு பலமாக அமையும் பொழுதும் புதன் பலமான அமைப்பில் அமரும் பொழுதும் ஒருவருக்கு காது கேட்கும் திறன் மிக அற்புதமான அமைப்பில் இருக்கும். அதே போல கும்பத்துல சனி அமரும் பொழுதும், கும்பத்துல சனி அசுபத்தன்மையோடு அமரும் பொழுதும், கும்பம் வந்து பாதிக்கப்படக்கூடிய அமைப்புல வரும் பொழுதும், சனி வந்து பாதிக்கப்படக்கூடிய அமைப்புல வரும் பொழுதும் ஒருவருக்கு காது கேட்கும் திறன் பாதிக்கப்படுகிறது. சனி புதன் இரண்டுமே பார்த்தீங்கன்னா பாதிக்கப்படக்கூடிய காலகட்டத்தில் சனி புதன், ஏன் சனி புதன் இரண்டு மட்டும் பார்க்கறோம் அப்படின்னா, சனி என்பது காலபுருஷனுக்கு 11ஆம் வீடு, புதன் என்பது காலபுருஷனுக்கு 3ஆம் வீடு. ஆக ரெண்டு கிரகமும் காதை குறிக்கக்கூடிய வீடுகளாகும். இந்த சனியும் புதனும் பாதிக்கப்படும் பொழுது காது மந்தமாக கேட்கக்கூடிய அமைப்பு உண்டாகிவிடும்.
சிலருக்கு பார்த்தீங்கன்னா செயற்கையாக காது கேட்கும் கருவியை பயன்படுத்துவார்கள். இயரிங் எய்டுன்னு சொல்லப்படக்கூடிய செயற்கையான காது கேட்கக்கூடிய கருவிகள் பயன்படுத்துவார்கள். அதுக்கு ராகு கேதுவே முக்கியமான காரண கிரகமாக வருகிறது. ஆறாம் அதிபதி மூன்றாம் வீட்டில் இருக்கும் பொழுது காது பிரச்சனை ஏற்படும். ஏன்னா எளிமையான விதி இது. ஆறாம் வீடு எங்கே, ஆறாம் அதிபதி எங்கே போய் உட்காராரோ அங்க இருக்கக்கூடிய பாவகத்தில் பாதிப்புகள் ஏற்படும். காற்று ராசி அதிபதிகளான மிதுனத்தின் அதிபதி புதன், துலாதிபதி சுக்கிரன், கும்பாதிபதி சனி இவர்களுக்கு ஆறாம் அதிபதியுடைய ஆறாம் பாவகத்துடைய தொடர்பு ஏற்பட்டு மூவரும் நெருக்கமாக ஒருவருக்கொருவர் தொடர்பு ஏற்படுத்தும் பொழுது காது கேட்கும் திறனில் பாதிப்புகள் ஏற்படுகிறது. மூன்றாம் இடம் காற்று ராசியாக வந்து அதுல ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி அல்லது இயற்கை பாவகிரகம் அமரும் பொழுது காது கேட்கும் திறனில் பாதிப்பு நிச்சயம் உண்டாகும். மூன்றாம் அதிபதிக்கும் கேதுவிற்கும் தொடர்பு ஏற்பட வேண்டும். அதாவது பார்வையாகவோ செயற்கையாகவோ தொடர்பு ஏற்படும் பொழுது காதுகளில் கேட்கும் திறன் பாதிக்கும். கேது இணையக்கூடிய கிரகத்தினை பாதிப்புகளை ஏற்படுத்துவார். மூன்றாம் அதிபதியோடு இணையும் பொழுது காது கேட்கும் திறனில் பாதிப்புகளை ஏற்படுத்தி விடுவார். ஆக காது கேளாமைக்கான ஜோதிட விதிகளை உதிரி பூக்களாக நிறைய பார்த்தாச்சு. இதை எடுத்து ப்ரெடிக்ஷன் எனும் மாலையாக தொடுக்கும் பொழுது நமக்கு அல்டிமேட்டாக ரிசல்ட் வரும். சரிங்களா? ஆக இன்னும் ஒரு சில விதிகளையும் பார்த்துருவோம். காது மடல்களை குறிக்கக்கூடிய, அதாவது வெளிப்புறத்தில் இருக்கக்கூடிய காதை குறிக்கக்கூடியது செவ்வாய். எப்பொழுதுமே செவ்வாய் வந்து பாதுகாப்பான உறுப்புகளை குறிக்கக்கூடியது எல்லாமே செவ்வாய் குறிப்பார். உதாரணத்துக்கு நெஞ்சு எலும்பு, நெஞ்சுக்கூடு, அந்த நெஞ்சுக்கூடு நெஞ்சு எலும்புகளை வந்து உள்ள இருக்கக்கூடிய உறுப்புகளை பாதுகாக்கிறதுக்காக அமைக்கப்பட்டுள்ள நெஞ்சு எலும்பு செவ்வாய் குறிப்பார். கண்ணை பாதுகாப்பதற்காக இருக்கக்கூடிய கண் இமையை செவ்வாய் குறிப்பார். அதுபோல காதுகளுக்கு வெளிப்புறத்தில் இருக்கக்கூடிய காது மடல்களை செவ்வாய் குறிப்பார். காதுக்கு உள்ள இருக்கக்கூடிய நரம்புகளை, எப்பொழுதுமே நரம்புகளை குறிக்கக்கூடிய கிரகம் புதன் ஆவார். ஆக காது நரம்புகளை குறிக்கக்கூடிய கிரகம் புதனும் கேதுவும் காது நரம்புகளை குறிப்பார்கள். கேட்கும் திறன் அப்படின்னு எடுக்கும் பொழுது குரு குறிப்பார். அதாவது உதாரணத்துக்கு புதன் வந்து நரம்புகளை குறிக்கக்கூடிய கிரகமாகவும் அதன் செயல்பாடுகளை, நரம்புகளின் செயல்பாடுகளை குறிக்கக்கூடிய கிரகமாக சனி வருவார். அதுபோல காது நரம்புகளை குறிக்கக்கூடிய கிரகமாக புதனும் காது கேட்கும் திறனை, அதாவது காது நரம்புகளின் மூலமாகவும் மற்ற காதுக்குள்ள இருக்கக்கூடிய உறுப்புகளின் திறனை குருவும் குறிப்பார். காற்று ராசிகள் எப்பொழுதுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. காது கேட்பதற்கு, தோல் உணர்வுகளுக்கு, ஸ்கின் டிசீஸ் வர்றதுக்கும் காற்று ராசிகளே மிக மிக முக்கியமான அமைப்பாக இருப்பாங்க. அதே போல தொடு உணர்வு வரக்கூடியது, சென்சிபிலிட்டின்னு சொல்லக்கூடிய தொடு உணர்வும் காற்று ராசிகள் குறிப்பார்கள். என்ன அலைகளை குறிக்கக்கூடியதும் காற்று ராசிகள் குறிப்பார்கள். காற்று ராசிகளின் மூலமாகவே நமக்கு என்ன அலைகள் உருவாகிறது. புதன், சுக்கிரன், சனி இவர்கள் மூலமாகவே என்ன அலைகள் உருவாகி இந்த உலகத்தையே நகர்த்தி செல்கிறது என்றால் மிக இல்லை. சரி, எந்த கிரகம் இன்னொரு விதி தெரிஞ்சுக்கோங்க. இப்ப எந்த கிரகம் ஆட்சியாகவோ உச்சமாகவோ நீச்ச பங்கமாகவோ இருக்குதோ அந்த கிரகத்தின் காரக உறுப்பு பாதிக்கப்படும் பொழுது அதற்குரிய மாற்று உறுப்போ அல்லது செயற்கை உறுப்போ பொருத்தி அவர்கள் அந்த உறுப்பு பாதிக்கப்பட்டதற்கான நிலையை ஈடு செய்வார்கள். உதாரணத்துக்கு இப்ப காது மூன்றாம் அதிபதி பலவீனமாக மூன்றாம் இடம் பாதிக்கப்பட்டு மற்ற காதுக்கு குறிக்கக்கூடிய புதனோ குருவோ பாதிக்கப்பட்டு அந்த நபருக்கு காது கேட்காத காது கேளாமை ஏற்படும் பொழுது புதன் காது கேட்பதற்குரிய புதன் வந்து ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருக்கக்கூடிய அமைப்புல அந்த ஜாதகர் வந்து பார்த்தீங்கன்னா ஹியரிங் எய்டு பொருத்தி காது கேட்கும் திறனை அவர் மாற்று வழிகளின் மூலமாக ஈடு செய்து விடுவார். சரிங்களா? இது புரியும் நினைக்கிறேன். மறுபடியும் இந்த விருதியை நிறுத்தி நிதானமாக கேட்டு பாருங்க, நிச்சயம் புரியும். அதாவது எந்த கிரகத்தின் காரக உறுப்பு பாதிக்கப்படுதோ அந்த கிரகம் ஆட்சியாகவோ உச்சமாகவோ நீச்ச பங்கமாகவோ இருக்கும் பட்சத்துல அவர்கள் மாற்று வழியில அதை ஈடு செய்து விடுவார்கள் அப்படிங்கிறத மட்டும் ஞாபகத்துல வச்சுங்க. இப்போ உதாரண ஜாதகத்தை பார்ப்போம். முதல்ல எப்பொழுதுமே லக்னாதிபதி பலவீனமான நிலையில இருக்கும் பொழுதுதான் இது போல ஒரு நிரந்தரமான ஒரு குறைபாடை ஏற்படுத்திவிடும். சரிங்களா? இப்ப இந்த ஜாதகத்தை உதாரண ஜாதகம் ஒண்ணு, இது உங்களுக்கு திரையில தெரியுது பாருங்க. லக்னாதிபதியாக இருக்கக்கூடிய குருவே ஆறாம் இடத்துல போய் அமர்ந்து உடல்காரகனாக இருக்கக்கூடிய சந்திரனும் ஆறாம் இடத்துல போய் மறைந்து ராகுவோடு இணைந்து ரொம்ப பலவீனமான சூழ்நிலையில லக்னத்திற்கு மூன்றாம் வீடு காதை குறிக்கக்கூடிய காற்று ராசியாக வரக்கூடிய வீட்டுல சனி அமர்ந்து அங்க கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தி விட்டார். இங்க ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு சுக்கிரனோட ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனோடு புதன் தொடர்பு பெறுகிறார். ஆக இங்க சனி காற்று ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி, புதன், சுக்கிரன் மூணு பேருமே ஆறாம் இடத்தோடு தொடர்பு பெற்று இங்க ஒருவருக்கொருவர் மியூச்சுவலாக தொடர்பு பெறக்கூடிய அமைப்புல ஜாதகருக்கு காது கேட்கும் திறன் பாதிக்கப்பட்டு விட்டது. அதுக்கு அடுத்தாப்புல உதாரண ஜாதகம் 2 பார்ப்போம். இப்போ உதாரண ஜாதகம் 2ல உங்களுக்கு மூன்றாம் வீட்டு அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் ஆறாம் இடத்துல அமர்ந்து அங்கேயே ராகுவோடு சேர்க்கை பெற்று விட்டார். லக்னாதிபதியாக இருக்கக்கூடிய சனி 12ஆம் வீட்டுல ஆட்சி நிலை அப்படிங்கிற அமைப்புல தெரிந்தாலும் அங்க கேதுவோடு இணைவு பெற்று பலவீனமாக ஆகிவிட்டார். லக்னத்திற்கு 12ஆம் வீடு என்பது அவருக்கு மறைவு ஸ்தானமே. அவர் செவ்வாயோட பார்வையில வேற அமர்ந்து விட்டார். அவருக்கு அங்க அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய புதனோடு சேர்க்கை வேற ஏற்பட்டு விட்டது. அதனால அங்க அவருக்கு 6, 8, 12 தொடர்பு ஏற்பட்டு பலவீனமான நிலையில இருக்கார். ஆக இங்க மூன்றாம் வீட்டு அதிபதியும் பாதிக்கப்படக்கூடிய அமைப்புல ஜாதகருக்கு இங்கே காது கேட்கும் திறன் பாதிக்கப்பட்டு விட்டது. அதற்கடுத்து மூன்றாவது உதாரண ஜாதகம் பார்ப்போம். இந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னா லக்னம் வந்து சிம்ம லக்னமாக இருக்குது. சிம்மாதிபதியாக அழைக்கக்கூடிய சூரியன் ஆறாம் வீட்டிலே போய் உட்கார்ந்துட்டார். ஆறாம் வீட்டு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பார்த்தீங்கன்னா மூன்றாம் வீட்டுல, அதுவும் காற்று ராசியாக அழைக்கப்படக்கூடிய துலாத்துல உச்ச நிலையில அமர்ந்திருக்கிறார். அந்த சனியும் பார்த்தீங்கன்னா புதனோடு பரிவர்த்தனையில அங்க ஏழாம் வீட்டுல போய் அமர்கிறார். அங்க சனி, புதன், சுக்கிரன் மூணு பேருக்கும் ஒருவருக்கு ஒருவர் தொடர்பு ஏற்படுது. ஆறாம் அதிபதியாக சனி வந்துடுறார். இங்கே பாதிப்பு உருவாகிறது ஜாதகருக்கு. அதனால் ஜாதகர் பிறவியிலேயே காது நரம்புகள் பாதிக்கப்பட்டு காது கேளாமை நிலை உருவாகிறது.
ஆக இன்றைய பதிவு நிச்சயம் உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். இது புதுவிதமான தகவலை உங்களுக்கு தந்திருக்கும்னு நம்புறேன். இதே போல உங்ககிட்ட இது காது கேளாமை தொடர்பாக உதாரண ஜாதகம் இருந்தால் கமெண்ட்ல கொடுங்க. அது அடுத்தடுத்து இருக்கக்கூடிய ஆராய்ச்சிக்கு பயன்படும். அதனால இருந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, பயனுள்ளதாக இருக்கும். இன்றைய பதிவு இதோடும் நிறைந்தது. மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.